Hi friends, welcome to my YouTube channel. இன்றைக்கி வந்து நம்ம கார்த்திகை மாதம் ஒன்றாம் தேதி காலையும் மாலையும் வாசலில் நிலவாசலில் விளக்கேற்றுறதுனால நமக்கு என்னென்ன நன்மைகள் நடக்கும் அப்படின்றத பற்றின ஒரு பதிவை தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இந்த வருஷம் கார்த்திகை மாதமானது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நவம்பர் பதினாறாம் தேதி வந்து நமக்கு வருது. இந்த கார்த்திகை வந்து ரொம்பவே ஸ்பெஷல். எதனால் வந்து இது வந்து ரொம்ப சிறப்பானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிருத்திகை நட்சத்திரம், முருகனுக்குரிய கிருத்திகை நட்சத்திரத்தில் வந்து இந்த கார்த்திகை மாதம் தொடங்குது. அதுவும் இல்லாமல் சபரிமலைக்கு மாலை போடுறவங்க இந்த கார்த்திகை ஒன்றை தான் வந்து மாலை போடுவாங்க. நம்மளோட சிவபெருமானுக்கு உரிய கார்த்திகை தீபம் மகா கார்த்திகை வந்து இந்த மாதத்தில் நடக்கும். அதனால அவர் வழிபடுறவங்களும் இந்த கார்த்திகை ஒன்றாம் தேதியிலிருந்து நிலவாசல்லையும் வீட்லையும் வந்து விளக்கேற்றி வச்சா ரொம்பவே சிறப்பானது. இன்னொரு விஷயம், புராணப்படி பகவான் விஷ்ணு வந்து கார்த்திகை மாதம் தான் கண் விழித்து நம்மளை வந்து பார்க்குறாரு. பக்தர்கள் வந்து என்னென்ன கோரிக்கை வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டும் அதை வந்து அவர் இப்போ பார்ப்பாரு அப்படின்னு புராணங்கள் வந்து சொல்லுது. அதனால இந்த அனைத்து விதமான கடவுளுமே நமக்கு வந்து ஜோதி வடிவாக தெரியக்கூடிய இந்த கார்த்திகை மாதம் ரொம்பவே சிறப்பானது. இந்த கார்த்திகை மாதம் இந்த வருடம் சனிக்கிழமை பெருமாளுக்கு உரிய நாளில் வந்து தொடங்குது. வாழ்க்கையில் நிறைய ஏற்ற இறக்கங்களை நம்ம பார்த்துருப்போம். நிறைய பண கஷ்டம், மன கஷ்டம், உடல் கஷ்டம் எல்லாத்தையுமே நம்ம பார்த்துருப்போம். இந்த எல்லாத்தையுமே தாண்டி நம்ம கடவுள் மேலே வைக்கிற நம்பிக்கையை வந்து கடவுள் சோதிக்கிற விதமாக தான் நமக்கு இந்த கஷ்டங்களை எல்லாம் கொடுக்குறாரு. நம்ம எந்த அளவுக்கு அவங்கள வந்து நம்ம நினைக்கிறோம், எந்த அளவுக்கு அவங்களுக்காக நம்ம செய்கிறோம் அப்படின்றத வந்து நம்மளுக்கு சோதிக்கிறதுக்கான ஒரு காலகட்டமாக தான் அந்த காலகட்டத்தை வந்து நம்ம எடுத்துக்கணும். அதை ஒரு பாசிட்டிவாக, ஒரு எதிர்மறை இதாக வந்து நம்ம அந்த கஷ்டங்களை தகர்த்திட்டு நம்ம வந்து முன்னேறி செல்லணும். அப்படிங்கிறம்போது நமக்காக கொடுக்கப்பட்ட இந்த கார்த்திகை மாதத்தில் அந்த மாதம் முழுவதுமே காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் நம்ம எந்திரிச்சு சுத்தமாக வீட்டு வாசலில் ரெண்டு விளக்கு ஏற்றி வைக்கிறத வந்து கடவுளே பார்ப்பார் அப்படின்றது தான் புராணத்தில் சொல்லியிருக்காங்க. அதையும் எல்லா இடத்துலையும் வந்து கடைப்பிடிச்சிட்டு வர்றாங்க. அதனால நம்ம அதுக்காக என்னென்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு சௌகரியமான விளக்கு வீட்டு வாசலில் ஏற்றி வைக்கிறதுக்கு என்னென்ன விளக்கு வந்து சௌகரியமாக இருக்குமோ, எனக்கு வந்து மண் விளக்கு நான் எடுத்திருக்கேன். இந்த மொதவே வாங்கிட்டு வந்து நான் தண்ணியில் வந்து நல்லா ஊற வச்சுட்டு நல்லா காய வச்சு எடுத்து வச்சுக்கிறேன். இது போல் உங்களுக்கு என்ன விளக்குகள் வந்து நல்லதாக இருக்குமோ அந்த விளக்குகளை வந்து மொதவே சுத்தம் பண்ணி வச்சுக்கோங்க. நான் நாளைக்கு கார்த்திகை ஒன்று இல்லையா, அதனால இன்றைக்கே அந்த வேலையெல்லாம் பார்த்துருங்க. மஞ்சள் குங்குமம் வச்சு அந்த விளக்கை உங்கள் வீட்டு பூஜை அறையில் இன்றைக்கி வந்து ஆறு மணிக்கு மேலே சாமி கும்பிடுங்க. இந்த மாதிரி விளக்கு வந்து நான் இந்த மாதம் முழுவதும் நான் ஏற்ற போகிறேன். இதுக்கு வந்து எந்த தடங்களும் வராமல் நீ தான் இறைவா பார்த்துக்கணும். எனக்கு உண்டான எல்லா கடன் பிரச்சனைகளும் என்னென்ன பிரச்சனைகள் உங்களுக்கு இருக்கோ அத்தனை குறைகளையும் கடவுள்கிட்ட வந்து விளக்கேற்றி வச்சு சொல்லுங்கள். ஒரு அஞ்சு நிமிஷம் மனம் விட்டும் கடவுள்கிட்ட பேசுங்க. உங்கள் குறைகளை நிச்சயமாக அவர் வந்து கேட்குறாரு அப்படின்றது உங்கள் மனசு வந்து மொதல் நம்பணும். அவர் கேட்டுக்கிட்டு தான் இருக்கார். அதனால தான் ஒவ்வொரு பிரச்சனையிலும் இருந்தும் உங்களை விடுவிச்சும் கூட்டிகிட்டு வர்றாரு. அதை நல்லபடியாக நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ அந்த விளக்குகளுக்கு மஞ்சள் குங்குமமெல்லாம் வச்சுட்டு நல்லபடியாக சாமி கும்பிட்டுட்டு ஒரு பதினோரு ரூபா காணிக்க, இந்த மாதிரி நான் என்னோடய கஷ்டங்கள்லாம் போகணும், அதுக்காக நான் இந்த மாதிரி செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் கடவுளுக்கு நன்றி சொல்கிற விதமாக ஒரு பதினோரு ரூபா காணிக்கையை வந்து வச்சுருங்க. மறுநாள் எப்பயும் போல் சாமி கும்பிட்டு முடிச்சிருங்க. மறுநாள் நீங்கள் வந்து நாளைக்கு ஒரு ஐந்து மணி போல் எந்திரிச்சு இதுக்கு குளிக்கணும் அப்படியெல்லாம் ஒன்றும் அவசியம் கிடையாது. நீங்கள் வெறும் பல் மட்டும் தேய்ச்சிட்டு கூட அந்த விளக்க வந்து ஏற்றி வைக்கலாம். கோலம் போட்டுட்டு நான் எப்பயும் போல் கோலம் போடுவீங்கள்ல காலையில் எந்திரிச்ச உடனே, அந்த மாதிரி கோலம் போட்டுட்டு விளக்கு வந்து நீங்கள் ஏற்றி வச்சு மனதார கடவுளை வந்து கும்பிடுங்க. சூரிய பகவானும் அவர் வந்ததுக்கப்புறமா அவரையுமே வந்து நல்லா மனசில் நினச்சிக்கோங்க. உங்கள் கஷ்டங்கள் எல்லாமே படிப்படியாக விலகிடும், கொஞ்சம் கொஞ்சமாக விலகிடும். இது வந்து காலங்காலமாக பண்ணிக்கிட்டு வர்றது. இப்போ வந்து சில காலங்களாக இது வந்து மறந்து போச்சு. இப்போ திரும்பவும் நம்ம வந்து அதை வந்து பண்ணலாம். கார்த்திகை மாதம் முழுவதுமே இந்த மாதிரி விளக்கேற்றி வைக்கலாம். கார்த்திகை மார்கழி ரெண்டு மாதமுமே நமக்கு வந்து ஒரு ஜோதி வடிவாக நம்ம கடவுளை வந்து கும்பிடுறோம். அதுக்காக நம்ம இந்த மாதிரி விளக்கேற்றி வச்சு கும்பிட்டா நம்ம குடும்பத்துக்கும் நல்லது, நமக்கும் வந்து ரொம்ப நல்லது. பிரம்ம முகூர்த்தம் அப்படின்றது காலையில் அஞ்சு மணியிலிருந்து நம்ம ஒரு ஆறு மணிக்குள்ளாக இந்த விளக்கை வந்து ஏற்றிடணும். அப்படியும் முடியலை அப்படின்ற பட்சத்தில் ஒரு ஏழு மணிக்குள்ளேயாவது இந்த விளக்கை வந்து ஏற்றி வச்சுருங்க. அதே மாதிரி மாலையில் ஒரு அஞ்சரை மணிக்கு மேலேயே ஒரு ஏழு மணிக்குள்ளே இந்த காலகட்டத்துலேயும் நீங்கள் வந்து வீட்டில் விளக்கேற்றுவீங்க இல்லையா, அந்த டைமும் நீங்கள் வந்து வாசலில் விளக்கேற்றி வைக்கலாம். இது வந்து குளிச்சுட்டு பண்ணணுமா அப்படின்னா இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை, குளிக்காமையும் பண்ணலாம். நீங்கள் மாதவிடாய் காலத்துலேயுமே வந்து இதை வந்து விளக்கு ஏற்றலாம். ஏன்னா வாசப்படியில் தான் நீங்கள் ஏற்ற போகிறீங்க. அதனால இந்த மாட விளக்கு வந்து நீங்கள் வாசப்படியில் ஏற்றலாம், ஒன்றும் தப்பு இல்லை. அதே போல் நீங்கள் வீட்டுக்குள்ளே ஏற்றுற விளக்கு மட்டும்தான் நீங்கள் வந்து சுத்தபத்தமாக இருந்தால் மட்டும் வீட்டுக்குள்ளே ஏற்றுங்க. இது வந்து வாசப்படியில் ஏற்றுற விளக்கு நல்ல மனதார சாமியை கும்பிட்டு நீங்கள் ஏற்றுனாவே உங்களோட பிரச்சனைகள் அனைத்தையுமே கடவுள் கேட்பார். நிச்சயமாக அனைவருக்கும் நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.